வில்லியநல்லூரில் பூதேவி தேவி உடனாகிய ஸ்ரீ நீலமேக பெருமாள் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தினை ஏராளமான பக்தர்கள் கண்டு களிப்பு. mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது வில்லியநல்லூர். இங்குள்ள அக்ராஹார தெருவில் பூதேவி தேவி உடனாகிய தே நீலமேக பெருமாள் கோவில் தே பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய மகா சம்போஷணத்தை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர்க்கடங்களை வைத்து பட்டாச்சாரியர்கள் வேதங்கள் முழங்க 3 கால பூஜைகள் நடைபெற்றது. இன்று மூன்றாம் கால யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேலத்தாளம் முழங்க வான வேடிக்கை விண்ணை பிளக்க பட்டாச்சாரியார்கள் புனித நீர்க்கடங்களை சிரசில் ஏந்தி சென்று கோவில் கோபுரங்களை சென்றடைந்து கோவில் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பின் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு கோவிந்தபுரம் விட்டல்தாஸ் மகாராஜா எழுந்தருளி கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். இக்கும்பாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். ஸ்ரீ நீலமேக பெருமாளின் அருளையும் அஜய பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருளையும் பெற்றனர்.